கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி வாசகம் மத்தேயு 13வது அதிகாரம் 54-லிருந்து 58 வரை உள்ள இறை வசனங்கள். இயேசு கிறிஸ்துவினுடைய சொந்த ஊருக்கு செல்கிறார். அங்கு அவர் பல அற்புதங்களை செய்கிறார். அதை பார்த்து அங்குள்ள மக்கள்லாம் ஆச்சரியப்படுறாங்க. இவர் தச்சருடைய மகன் தானே, எங்கிருந்து இவருக்கு இந்த ஞானம் வந்தது, எப்படி இந்த வல்ல செயல்களை செய்கிறார், ஆச்சரியப்படுறாங்க. என்னுடைய கேள்வி, நாம் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிறோம். இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி அவருடைய சீடர்களை பார்த்து மக்கள் ஆச்சரியப்பட்டார்கள். வெறும் மீன் பிடித்து கொண்டிருந்த இந்த மக்கள் எப்படி இவ்வளவு வல்லமையாக செயல்படுகிறார்கள், எப்படி இப்படி ஞானமா பேசுறாங்கன்னு சொல்லிட்டு பரிசேயர் சதுசேயர்கள்லாம் ஆச்சரியப்பட்டாங்க. தலைமை சங்கத்தினர் ஆச்சரியப்பட்டார்கள். நம்மை குறித்து நம் யார் மத்தியில் இருக்கிறோமோ அவர்கள் ஆச்சரியப்படுகிறார்களா? இவர் ஒரு சாதாரண பையன் தானே, ஒரு சாதாரண குடும்பத்துல பிறந்த பையன் தானே, எப்படி இவர் இப்படிப்பட்ட அற்புதங்களை செய்கிறார், எப்படி இவர் இவ்வளோ ஞானமா பேசுறாருன்னு நம்மை குறித்து மற்றவர்கள் பேசுகிறார்களா? நாம் உண்மையிலே கடவுளின் பிள்ளை என்றால் நாம் இருக்கின்ற இடத்தில், நாம் வேலை செய்கிற இடத்தில், நாம் இருக்கிற குழுவில், நம்ம வீட்டு பக்கத்துல மற்றவர்கள் ஆச்சரியப்படணும். அப்படி ஒரு ஆச்சரியப்படவில்லை என்றால் நாம் உண்மையான கிறிஸ்துவ வாழ்க்கை வாழவில்லை. நம்முடைய வாழ்க்கையை பார்த்து, நம்முடைய ஞானத்தை பார்த்து, நம்முடைய பரிசுத்தத்தை பார்த்து, நம்மிடமிருந்து புறப்படுகிற கடவுளின் வல்லமையை பார்த்து மக்கள் இயேசு கிறிஸ்துவை தேடி வர வேண்டும். அதுதான் சாட்சிய வாழ்வு. இதுவரை நாம் அப்படி வாழவில்லை என்றால் இனிமேலாவது அப்படி வாழ்வோம். ஆமென்.